புரட்டாசி மாசம் என்னைக்கு பிறந்துச்சோ அன்னையில இருந்து எங்க அத்தை கறி மீன் எதையுமே என் கண்ணிலேயே காட்ட மாட்டுறாங்களே. வெறும் காய்கறி குழம்பா வச்சு வச்சு ஊத்துறாங்க. இலை தலை காய்கறி எல்லாம் சாப்பிடறதுக்கு நான் என்ன ஆடா மாடா மனுஷர்? நாக்கு கேட்க மாட்டேங்குதே. நாக்கு கறி மீன் தானே கேக்குது. நம்மளுக்கு கறி மீன் இருந்தா தானே வாய்க்குள்ள சாப்பாடு இறங்குது, இல்லைன்னா இறங்க மாட்டேங்குதே. ராணி அக்கா வீட்லயாவது சாப்பிடலான்னு பார்த்தா அவங்க வீட்லயும் சாமி கும்பிடுறேன்னு சொல்லி புட்டாங்க, வசந்தி அக்கா வீட்லயும் சாமி கும்பிடுறேன்னு சொல்லி புட்டாங்க. நான் என்ன செய்யறது? சரி ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலான்னு பார்த்தா எங்க அத்தை என்னையே பின்னாடி தொடர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க, கண்டு குடிச்சிருவாங்களே. இப்படியே போய்கிட்டு இருந்தா என் நாக்கு அடக்கம் பண்ண வேண்டியதே. சரி நெட்ட மாமாட்ட போன் பண்ணி நல்ல பொரிச்ச மீனா ஒரு 10 துண்டு வாங்கிட்டு வர சொல்லுவோம். ரூமுக்குள்ளேயே வச்சு மொச்சக்கு மொச்சக்கு மொச்சக்குன்னு தின்ற வேண்டியதே. ஹலோ நெட்ட மாமா, எங்க மாமா இருக்கீங்க?
ஏட்டி இது என்னடி கேள்வி? ஆபீஸ்ல தாண்டி இருக்கேன்.
ஏங்க எப்பங்க வீட்டுக்கு வருவீங்க?
ஏண்டி எதுவும் தடபுடல எனக்காக சமைச்சு வச்சிருக்கியா?
ஆமா, நானே இங்க காஞ்சி போய் உட்காந்துருக்கேன், இதுல வேற உங்களுக்கு வேற சமைச்சு வைக்க வாக்கேன். ஏங்க எப்பங்க வருவீங்க சொல்லுங்க.
ஏண்டி இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவேண்டி.
ஏங்க நீங்க அரை மணி நேரத்துல வருவீங்களோ இல்ல ஒரு மணி நேரத்துல வருவீங்களோ, வரும்போது பாய் கடையில பொரிச்ச மீனும் சிக்கன் பொரிச்சதும் வாங்கிட்டு வாங்கங்க.
ஏட்டி இது புரட்டாசி மாசமுடி, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. எங்க அம்மாக்கு தெரிஞ்சா ஆட்டமா ஆடிடுவாங்கடி.
ஏங்க தெரிஞ்சா தானே நான் ரூமுக்குள்ளேயே வச்சு தின்றுவேங்க, வாங்கிட்டு வாங்குங்க.
அடியே எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா அம்புட்டு தாண்டி.
ஏங்க உன் மேல எனக்கு அம்புட்டு பாசம் அம்புட்டு பாசம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்களே, நான் ஆசைப்பட்டதை இது கூட வாங்கி தர மாட்டீங்களா எனக்காக?
அடியே உன் மேல பாசம்லாம் இல்லாம இல்லடி, உன் மேல பாசம் அதிகமாவே வச்சிருக்கேன். அந்த கடையில ரேட்டு அதிகமா சொல்லுவாங்கடி. இதுவே 50 ரூபாய்க்கு மீனை வாங்கி வீட்டுல பொரிச்சா நல்லா உட்காந்து சாப்பிடலாம். அங்க நாலே நாலு துண்டு தாண்டி தருவாங்க.
இங்க பாரு, 4 துண்டு தாரங்களோ 4 வேஷ்டி தாரங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு இன்னைக்கு சிக்கன் 65ம் பொரிச்ச மீனும் சாப்பிட்டே ஆகணும். அம்பிட்டுத்தேன். ஆ
ஏட்டி எங்க அம்மாக்கு தெரிஞ்சா அம்புட்டு தாண்டி எங்க அம்மா கத்தி தீத்து புடுவாங்க.
எனக்கு எல்லாம் தெரியும், உங்க அம்மாவுக்கு கத்தவே தெரியாது பாருங்க. உங்க அம்மா பக்கத்து வீட்டு கிளடியோட புரணி பேசுறதுக்காக போயிருக்காங்கங்க. வாரதுக்கு எப்படி ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆகும். அதுக்குள்ளேயும் நீங்க வாங்கிட்டு வந்த சிக்கனையும் மீனையும் நானே தின்னு தீர்த்துருவேன். சீக்கிரமா வாங்கிட்டு வாங்க, லேட்டாக்கி இப்பறாதிய.
சரிடி சின்ன பொண்ணு, இந்த வாங்கிட்டு வாரேன்.
ஏங்க ஆறி போன சிக்கனையும் மீனையும் வாங்கிட்டு வந்துடாதீங்க, நல்லா சுட சுட பொரிச்ச மீனா வாங்கிட்டு வாங்க.
சரி சரி, வை வை.
கல்யாணம் ஆன புதுசுல நான் எது கேட்டாலும் உடனே உடனே வாங்கி தருவாரு. இப்ப அம்மாவுக்கு பயந்துகிட்டு எனக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டாரு. அப்படியே அவங்க அம்மா மாதிரியே வந்திருக்காரு. சீ, என் மாமியாரும் இவரே மாதிரிதான். அத்தை எனக்கு அது வாங்கித்தாங்க இது வாங்கித்தாங்கன்னா நீ என்ன சின்ன பிள்ளையா பப்பாவான்னு கேட்பாங்க. என் பப்பா மட்டும்தான் ஆசைப்படணுமா, நம்மளாம் ஆசைப்படக்கூடாதா? கஞ்ச பிசுனாரிங்க. என் மாமியார்லாம் தண்ணிலேயே வடை சுட்டு வித்துரும், சரியான கிளடி. எங்க வீட்டுல நான் எப்படி இருந்தேன், நான் ஊன்னு சொன்னா போதும் எங்க அப்பா ஹூ ஹூன்னு வாங்கி கொடுத்துருவாங்க.
நான் பாலும் தேனுமா சாப்பிட்டு வளர்த்த உடம்பு இப்ப கல்யாணம் பண்ணி இங்க வந்து வடிச்ச தண்ணியா குடிச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாம் என் கரகம். என்னைய ஜப்பான்ல இருந்து பொண்ணு கேட்டு வந்தாக, சைனாவுல இருந்து பொண்ணு கேட்டு வந்தாக, அமெரிக்கால இருந்து பொண்ணு கேட்டு வந்தாக. என் தலையெழுத்து நான் இங்க வந்து மாட்டிக்கிட்டேன். நம்ம வாயெல்லாம் ஒரு ஆட்டுக்கறியையும் ஒரு நிமிஷத்துல தின்னு திக்கிற வாய், இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியுமா?
ஏட்டி சின்ன பொண்ணு எங்கடி இருக்க? சின்ன பொண்ணு
ஊருகட்ட மனுஷன் தெரியாம வாங்கிட்டு வாயான்னு சொன்னா இப்படி ஏலம் போட்டுல சின்ன பொண்ணு எங்க இருக்க எங்க இருக்கன்னு கேட்டுட்டு வராரு. இந்த குரலை கேட்டா என் மாமியாரு பறந்தோடி வந்துருமே. யோ வாய மூடிக்கிட்டு வாயா, ரூமுக்குள்ளதான் இருக்கேன்.
தொட்டோடேங். சின்ன பொண்ணு நீ ஆசைப்பட்டதை நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆமா, இவரே வாங்கி எல்லாம் நறுக்கி இறுக்கி பொறிச்சிட்டு வந்த மாதிரிதான் பெருமை. கூடுங்க சீக்கிரம்.
இந்தாட்டி.
கையில வாங்கும் போதே என்ன வாசனை என்ன வாசனை. ஏங்க நான் சொல்லிவிட்ட அந்த பாய் கடையில தானே வாங்குனீங்க?
ஆமாண்டி, அதே பாய் கடையில தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஊருக்குள்ள எத்தனை கடை இருந்தாலும் அந்த பாய் கடையில செய்யற சாப்பாடு மாதிரியும் பொரிச்ச மீன் மாதிரியும் சிக்கன் 65 மாதிரி வரவே வராதுங்க. ஏங்க நான் சொல்லிவிட்டதை பூரா மறந்துடாம வாங்கிட்டு வந்தீங்கல்ல?
அடியே அது எப்படி டி மறப்பேன்? சிக்கன் 65வும் பொரிச்ச மீனும் வாங்கிட்டு வந்திருக்கேன்டி. எடுத்து வைடி, நான் மூஞ்சிய கழுவிட்டு வரேன், நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
என்னது சாப்பிட வாரீங்களா? நல்ல வருவீங்களே. இது எனக்கே பத்தாது, நீங்க வேற பங்குக்கு வரீங்களா? நானே 10 நாளா காஞ்சு போயிருக்கேன், இதுவே எனக்கு பத்தாது, பங்கு வேணுமாம்ல பங்கு. உங்களுக்கு கொஞ்சம் நொங்கு கூட கிடைக்காது. போங்க அங்கிட்டு. அத்தையே சாம்பாரும் உருளைக்கிழங்கும் பொரிச்சு வச்சிருப்பாங்க, அதை போட்டு சாப்பிடுங்க.
அடியே அந்த பாய் கடையில அப்படி ஒரு மண்ணமுடி எனக்கும் சேர்த்து தாண்டி வாங்கிட்டு வந்திருக்கேன், எனக்கு கொஞ்சம் குடுடி.
ஏங்க என்கிட்ட எல்லாம் சாப்பாட்டு விஷயத்துல விளையாண்டுகிட்டு இருக்க கூடாது, அப்புறம் எனக்கு கெட்ட கோபம் வரும் பாருங்க. என்ன வாசனை என்ன வாசனை, இன்னைக்கு ஒரு புடி புடிக்கணும். இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரி.
ஏட்டி எனக்கு சிக்கன் 65.
ஐயோ நான் பல நாளா காஞ்சு போயிருக்கேன் ஐயா, இப்ப தாய சாப்பிட போறேன். நீ போய் உங்க அம்மா சமைச்சு வச்சதை போய் சாப்பிடியா, ஒழுங்கா நிம்மதியா சாப்பிட விடையா.
ஏட்டி ஒரு பொரிச்ச மீன்.
எனக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை பொரிச்ச மீன் வேணுங்கிறதான். போயிருங்க அங்கிட்டு, இன்னைக்கு நான் முள்ள கூட விட மாட்டேன், கடிச்சு மெண்டு முழுங்கிருவேன். சின்ன பொண்ணு இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க? தட்டுல கொட்டி ஒரு வெட்டு வெட்டு. ஆஹா ஆஹா, கண்குள்ளா காட்சியாகிருக்கே. இதெல்லாம் பார்த்து எத்தனை நாட்கள் ஆயிருச்சு. ஆஹா, துண்டு மீன் பொரிச்ச மீன் என்னை தின்னு தின்னு சொல்லுதே. ஆஹா ஆஹா.
ஏட்டி எனக்கு ஒரே ஒரு மீனடி.
ஓ, இங்கேயே நின்று என் வாயவே பாத்துக்கிட்டு இருக்காதையா, போய் உங்க அம்மா வாராகலான்னு வெளியில நின்று பாரியா. போய் அங்கிட்டு, என்னையே பார்த்து கண்ணு வைக்காம. நீ பார்த்து கண்ணு வச்சா என் வயிறு வலிக்க போகுதியா, போய் அங்கிட்டு.
ஏட்டி இதெல்லாம் ரொம்ப மோசம்டி. நான் இம்புட்டு வாங்கிட்டு வந்தேன், எனக்கு ஒண்ணு தர மாட்டாளே. நீ ஒரு சிக்கன் 65 தந்தா தான் நான் போய் காவல் காப்பேன், இல்லைன்னா வந்து எங்க அம்மா உன்னை திட்டட்டும்.
திட்டட்டும். உங்க அம்மா உங்களை தான் நல்லா திட்டுவாங்க. நானா கடையில போய் வாங்கிட்டு வந்து தின்னேன், நீங்க தான் கடையில போய் வாங்கிட்டு வந்து தந்தீங்க. உங்களை தான் நல்லா கிளிப்பாக, நல்லா வாங்கி கட்டிக்கிறங்க, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல.
வாங்கிட்டு வந்தவனுக்கு ஒரு மீனையும் கொடுக்க மாட்டா. எங்க அம்மா வராங்களான்னு காவ காக்க சொல்றாளே.
ஓ மனுஷா, சீக்கிரமா போய் காவ காரியா, இல்லைன்னா உங்க அம்மா மோப்பம் முடிச்சு வந்துட போகுது.
கடுக்கு நின்று வாங்கினவனுக்கு ஒரு பீஸ் கூட கொடுக்க மாட்டாளே.
இது போதும் எனக்கு, இது போதுமே, வேறென்ன வேணும், இந்த பொரிச்ச மீன் மட்டும் போதுமே. ஆ
ஏட்டி சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
சீ, வாயில வைக்க விட மாட்டேங்கிறாரு. ஏன் இப்படி கத்திக்கிட்டு ஓடியார?
அடியே அடியே, எங்க அம்மா வந்துகிட்டு இருக்காங்கடி. அந்த மீன் சிக்கனை எல்லாம் மறைச்சு வைடி சீக்கிரம்.
என்னது, உங்க அம்மா வாராங்களா? உங்க அம்மா ஒரு மணி நேரம் சென்று தானே வருவாங்க. ஒருவேளை சிக்கன் வாசனையும் பொரிச்ச மீன் வாசனையும் உங்க அம்மா புடிச்சு இழுத்துருச்சோ?
ஏட்டி அதெல்லாம் எனக்கு தெரியாதுடி, பேசிக்கிட்டு இருக்கிற நேரம் இல்ல. எங்க அம்மா வேக வேகமா நடந்து வந்துகிட்டு இருக்கா, சீக்கிரமா எடுத்து வைடி.
ஐயோ கடவுளே கடவுளே, வாய் பக்கத்துல போச்சு, ஆனா வாய்க்குள்ள எட்டலையே. ஆசாசையா மீனை சாப்பிடலாம்னு உட்காந்தேன், ஆனா வாய்க்குள்ள வைக்க முடியலையே. எங்க கிடந்தோ என் மாமியார் வந்துருச்சே. இந்த மீனையெல்லாம் நான் எங்க ஒளிச்சு வைப்பேன்?
அடியே சீக்கிரமா எடுத்து வைடி, எங்க அம்மா வாசனை பிடிச்ச ரூமுக்குள்ளேயே வந்துட போறாங்க. சீக்கிரமா ஒளிச்சு வச்சுட்டு வெளியில வாடி.
சரி சரி வாரேன், உங்க அம்மாவை தடுத்து நிறுத்தி பேசிக்கிட்டு இருங்க போங்க. ஐயோ கடவுளே கடவுளே, இப்படி சோதிக்கிறாரே, என்ன செய்யறது? இத பூரா கட்டிலுக்கு அடியில வச்சுட்டு நம்ம போவோம்.
வாடா சின்ராசு, எப்ப வந்த?
அம்மா இப்பதாம்மா வந்தேன்.
உன் பொண்டாட்டி காரி எங்க?
அம்மா அவ ரூமுக்குள்ளதாம்மா இருக்கா.
24 மணி நேரமும் அந்த ரூமுக்குள்ளேயே தான் இருக்கா. முட்டை இட்ட போடுறாளா என்னன்னு தெரியல. மணி 4 ஆக போகுதுல, காப்பி தண்ணி போட்டாதான் என்ன?
அத்தே வாங்கத்தே, என்னத்தே சீக்கிரமா வந்துட்டீங்க? எப்பயும் 5 மணி 6 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவீங்க, இப்ப என்ன 4:30 மணிக்கே வீட்டுக்கு வந்துட்டீங்க?
தாத்தா, வெள்ளத்துல வந்தது உனக்கு எதுவும் பிரச்சனையா? நான் வெள்ளத்தாய் கிட்ட பேசிக்கிட்டே இருந்தேன். என் மக ராதிகா வந்தா, அதோட அவளோட சேர்ந்து நானும் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ராதிகா ஏமா காலையில வரல?
அண்ணி, அது வந்து நான் நல்லா அசந்து தூங்கிட்டேன் அண்ணி, அதான் வர முடியல.
ஓ, நான் கூட நினைச்சேன் நீ வேலை பார்த்துக்கிட்டு இருப்ப போல இருக்காதான் வரலையோன்னு நினைச்சேன்.
இல்ல அண்ணி, எங்க மாமியாரே எல்லா வேலையும் பாத்துருவாங்க. நான் தூங்கி எந்திரிச்சதே 12 மணி அண்ணி. குளிச்சு ரெடியாகி வர லேட் ஆயிருச்சு. சரி, என்ன சமைச்சீங்க?
சாம்பாரும் உருளைக்கிழங்கு தாமா வச்சோம்.
ஏட்டி ராதிகா, வரையிலேயே பசிக்குதுன்னு சொன்னீல, போய் போட்டு சாப்பிடுடி. ஆ சரிம்மா. அடியே, ஏண்டி ஏன் மூஞ்சியே பாத்துக்கிட்டு நிக்கிறவ? போய் டீய போடுடி, மணி 4:30 ஆயிருச்சுல.
ஆ இந்த போடுறேன் தே. ஐயய்யே, ஜீனி வேற இல்லையே, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஆமா, டீ போடுற நேரத்துல தான் சீனி இல்ல டீ தூள் இல்லன்னு சொல்லிக்கிட்டு இரு. சீக்கிரமா போய் வாங்கிட்டு வா போ. என்னது இங்க கிட்ட வரவும் நல்ல வாசனையே அடிக்குதே. அண்ணி இன்னைக்கு சாம்பாரும் உருளைக்கிழங்கு தானே வச்சிருக்கேன்னு சொன்னாங்க, ஆனா நல்ல வாசனையா சிக்கன் 65 மாதிரில மணக்குது. எங்க மணக்குது? அண்ணி ரூமுக்குள்ள இருந்துதான் நல்ல வாசனையா அடிக்குது. என்னன்னு போய் பாப்போம். இங்கதான் வாசனை அதிகமா அடிக்குது. என்னவா இருக்கும்? என்னன்னு தெரியலையே. சிக்கன் 65 பொரிச்ச மீன். நேத்து பூரா எங்க அம்மாட்ட சிக்கன் 65 வேணும், மீன் குழம்பு வேணும், பிரியாணி வேணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, அதை எங்க அண்ணேட்ட சொல்லிருப்பாங்க போல இருக்கு. அதான் எங்க அண்ணே வாங்கி இங்க வச்சிருக்காங்க. எங்க அண்ணே, எங்க அண்ணே, என் பாசமான அண்ணே எனக்காக வாங்கி வச்சிருக்காங்க. இத பார்க்கவும் இப்ப ஏன் எல்லாத்தையும் சாப்பிடணும் போல தோணுதே. ராதிகா, இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க? உட்கார்ந்து ஒரு புடி புடி. எனக்கு பிடிச்ச பொரிச்ச மீன். எனக்கு பிடிச்ச சிக்கன் 65. ரொம்ப ருசியா இருக்கு.
அப்பாடி, என் மாமியாருக்கு டீயை போட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். இனிமே நிம்மதியா ரூமை பூட்டிக்கிட்டு நல்லா உட்காந்து சாப்பிடணும். அட கடவுளே, எங்க வீட்டுக்கார்ட்ட நான் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வர சொல்லி இவன் நல்லா மேய்ஞ்சுக்கிட்டு இருக்காளே. ராதிகா, ராதிகா.
என்ன அண்ணி, பாத்தீங்களா அண்ணி, என் அண்ணனுக்கு என் மேல எம்புட்டு பாசம்னு எனக்காக மீன், சிக்கன் 65 எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஃபுல் கட்டு கட்ட போறேன்.
நான் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வர சொன்னா நீ நல்ல ஃபுல் கட்டு கட்டுவியா? ஏங்க ஏங்க,
என்னாச்சு சின்ன பொண்ணு, ஏன் கத்திக்கிட்டு இருக்க?
அங்க பாரு உங்க தங்கச்சி பண்ற வேலைய.
எனக்கு ஒரு பீஸ் கொடுக்க மாட்டேன்னு என்ன ஆட்டம் போட்ட பத்தியா? உனக்கு சுத்தமா இல்லாம போச்சு. என் தங்கச்சி ஃபுல் கட்டு கட்டிக்கிட்டு இருக்கா.
யோ, கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டாம போயிருச்சே.
என்ன இங்க சத்தம்? என்ன சத்தம்? அம்மா இங்க பாத்தியா, அண்ணனுக்கு என் மேல எம்புட்டு பாசம்னு. நேத்து பூரா எனக்கு மீன் வேணும், சிக்கன் பிரியாணி வேணும், பொரிச்ச மீன் வேணும்னு சொன்னேன்ல, எனக்காக அண்ணன் வாங்கிட்டு வந்து வச்சிருக்குமா. நான் இன்னைக்கு நல்லா சாப்பிட போறேன். உன் அண்ணனுக்கு உன் மேல அம்புட்டு பாசம்ல, நீ சொன்னா எல்லாம் வாங்கி கொடுத்துருவானே. சாப்பிடு மக்கா, சாப்பிடு. அண்ணி, உங்களுக்கு வேணுமா அண்ணி? இல்லம்மா ராதிகா, புரட்டாசியில உன் அண்ணி விரதமா இருக்கா, நீ மட்டும் நல்லா சாப்பிடுமா. ஆ சரிம்மா.
ஐயோ, நான் வாங்கிட்டு வர சொல்லி இவன் நல்லா ஃபுல் கட்டு கட்டுறாளே.